தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக பெண் தலைவர் விஜய் கட்சியில் இணைகின்றார். பாரதிய ஜனதா கட்சியின் பெண் தலைவர் விஜய் கட்சியில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் பெண் தலைவர் விஜயதாரணி. இவர் விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் மூன்று முறை வெற்றி பெற்றவர். காங்கிரஸ் கட்சி சார்பில் வெற்றி பெற்றார். காங்கிரஸ் கட்சி சார்பில் இவர் மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். காங்கிரஸ் கட்சியின் நட்சத்திர பேச்சாளராக இருந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி தனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். மாநில மகளிர் காங்கிரஸ் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். தேசிய பொதுச் செயலாளர் பதவி மற்றும் தேசிய மகளிர் அணி தலைவி மற்றும் கன்னியாகுமரி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் ஆகியவை கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சி விஜயதாரணியை புறக்கணித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் இவர் அதிமுகவில் இணையப் போவதாக கூட ஒரு காலத்தில் செய்தி வந்தது. ஆனால் திடீரென்று தன்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்தார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இவரை கண்டுகொள்ளவில்லை. நடைபெற்று முடிந்த இடைத்தேர்தலில் கூட இவரை மீண்டும் வேட்பாளராக பாஜக அறிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து பாஜகவில் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார். எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. தற்பொழுது பாஜகவில் இருப்பது வீண், தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி என்று முடிவுக்கு வந்துள்ளார். இவரை பாஜகவுக்கு அழைத்து வந்த தலைவர்களும் இவரை கண்டுகொள்ளவில்லை. தேசிய தலைமையும் கண்டுகொள்ளவில்லை. மாநில தலைமையும் இவரை ஓரங்கட்டுகிறது. உள்ளூர் அரசியல்வாதிகளும் இவரை கண்டுகொள்ளவில்லை. ஆக மனம் வெதும்பி போயுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக தூதுவிட்டுள்ளார். இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. வருகிற சட்டசபை தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் இவர் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் இவர் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கேட்கிறார். ஆனால் பேச்சுவார்த்தை இழுபறியில் உள்ளதாக கூறப்படுகிறது. அல்லது மகளிர் அணி தலைவி பதவி கேட்கிறார். அதுவும் பேச்சுவார்த்தையில் இழுபறி உள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே தமிழக வெற்றி கழகத்தில் பாஜக பெண் தலைவர் விஜயதாரணி இணைவது என்று முடிவு செய்துள்ளார். இதை பாஜக வட்டாரங்களே தெரிவிக்கின்றன. ஆக விஜயதாரணி அவர்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார். இது பாஜக தேசிய தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.